ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ரெண்டு பொருளை வச்சு செம்மையான ஒரு வேலை பண்ணியிருக்கோம் அதுவும் நீசண்டான ஒரு வேலை ஒரு அஞ்சே நிமிஷத்தில் இந்த எல்லாம் நல்லா வந்து கடிக்கிறதுக்குன்னு மாற்றக்கூடிய ஒரு வேர்பை தான் எனக்கு எண்ணெய் எல்லாம் தேய்ச்சி ரொம்ப ஹேர்டை போட்டு அலஸ்த முடியலைதா அப்படின்னு சொல்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணுங்கள் இந்த ஹேர்டையை நீங்கள் போட்டு நார்மலாக நீங்கள் வாஷ்புறப்போ நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும் அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு சரான ரிசல்ட்டை கொடுத்து மாத கணக்கு உங்களுடைய வந்து நல்லா கடுமையாக வச்சிருக்கிறேன் அப்படி தான் இந்த காலத்தில் நம்ம வயிற்றே எடுத்துட்டு கையில் போட்டாலும் அந்தளவுக்கு ரொம்ப ஒரு பத்ட்டிவான ஒரு விஷயம் வந்து அப்படின்னா அது மட்டும் இல்லாமல் அங்கேயே நம்ம ஃபீல் ரெடி பண்ணிக்கலாம் ரொம்ப ஓவர்டு அப்படின்னு வைக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை இந்த நேரையே இன்னும் எவ்வளோ வயதானாலும் இது பண்ணிக்கலாம் எந்த ஒரு சைட் எஃபெக்ட்டும் நல்லா இருக்குது இந்த நேரத்தையே நம்ம இப்போ இப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம பார்த்துக்கணும் அம்மா அந்த வீட்டை பண்ணலாம் நல்லா ஒரு இரும்பு கடாயை வந்து ரெடி பண்ணிக்கோங்க நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து கருவேப்பிலையே எடுத்துக்கோங்க நம்ம முடி வளர்ச்சிக்கும் சரி நிறைய முடி பிரச்சனைக்கும் சரி கறிவேப்பிலை நல்ல ஒரு தீர்வாகும் நிறைய பேர் சொல்கிறீங்க அக்கா கருவேப்பிலை ஏற்றி வந்து நம்ம தேங்கெண்ணெய் அதிகமாக சேர்த்து அப்ளை பண்ணுறப்ப அலசுறதுக்கு ரொம்ப சிரமப்படமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க இது வந்து உங்களுக்கு அலசுறதுக்கு ஈஸியாக இருக்கும் கலரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல மாத கணக்கில் உங்களுக்கு கலர் சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும் இப்போது நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு இந்த மாதிரி கறிவேப்பில் வந்து சேர்த்துக்கோங்க இது நல்லா வந்து வருபடணும் இப்போது நல்லா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கரிஞ்சீரகத்தை இதில் சேர்த்துக்கோங்க இப்போ இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கருகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம் இப்போ நல்லா வறுப்படுது பாருங்கள் இது கூட ஒரு டீஸ்பூன் டீத்தூள் எந்த டீ தூளாக இருந்தாலும் பரவாயில்ல நான் வந்து த்ரீ ரோசஸ் ஆட் பண்ணியிருக்கேன் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த டீத்தூளை இதில் சேர்த்து கலந்துக்கோங்க டீ பவுடரை கருஞ்சீரத்தோடவும் கருவேப்பிலையோட நீங்கள் யூஸ் பண்ணுறப்போ நல்ல கலரிங் வந்து உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு நிற்கும் நல்ல ரிசல்ட்டும் உங்களுக்கு சூப்பராக கிடைக்கும் இப்போ பாருங்கள் ஓரளவுக்கு நல்லா வறுப்பட்டுருச்சு புகை வர ஆரம்பிச்சிருச்சு கொஞ்சம் எறும்பு கடையில் வறுத்தீங்க அப்படின்னா சூடு கொஞ்சம் சீக்கிரமாக ஏறி நல்லா வந்து வறுபடும் அதுக்காக தான் இப்போ கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு நம்ம நல்லா வந்து அந்த கருவேப்பிலையும் கலர் மாறணும் கருஞ்சீரகம் நல்லா மாறிடுச்சு டீத்தூளும் நல்லா வந்து பாருங்கள் வறுபட்டுருச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வ வறுத்துட்டீங்க அப்படின்னா இது வந்து சூப்பராக வந்து வறுபற்றுரும் அவ்வளோதாங்க இப்போ நல்லாவே வருபட்டுருச்சு கருவேப்பிலையும் நல்லா கலர் மாறிடுச்சு பாருங்கள் நம்ம க்ரீன் கலரில் சேர்த்தோம் கருவேப்பில முன்னாடியே நல்லா அலசிக்கோங்க இல்லை அப்படின்னா கருவேப்பிலையை நீங்கள் அலசி காய வச்சு கூட எடுத்துக்கலாம் அப்போ சீக்கிரம் வந்து நம்மளுக்கு வருபற்றும் அந்த மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கலாம் இப்போ இதை நம்ம இறக்கிடலாம் இந்த மாதிரி ஒரு தட்டுன்னு வச்சுக்கோங்க ஏன்னா தட்டில் நம்ம போட்டால் தான் கொஞ்சம் சீக்கிரமாக வந்து நம்மளுக்கு ஆரி வரும் அதுக்கப்புறம் இதை பவுட்ரு பண்ணணும் இது கொஞ்சம் டிஃப்ரெண்டான மெத்தேடில் நீங்கள் ரெடி பண்ணுறப்போ முடியும் நல்லா வந்து உங்களுக்கு அலசினிங்க அப்படின்னா பட்டு மாதிரி நல்லா வந்து அலசி பட்டுரும் ஈஸியாகவும் இருக்கும் இப்போ பாருங்கள் இது நல்லா வந்து ஆறிட்டு இருக்கட்டும் அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம் இப்போ அதே இரும்பு கடாயை நீங்கள் அடுப்பில் வச்சுக்கோங்க ஹீட்டாக தான் இருக்கும் நல்லா ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம ஹீட்டாக இருக்கிறனால பார்த்து ஊற்றணுங்க ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க அப்படியே எடுத்துகிட்டு நீங்கள் அந்த கடாயிலேயே அப்படியே வந்து தண்ணி சேர்த்துருங்க இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சன்ரைஸ் காபி பவுடர் வந்து ரெண்டு ரூபா பாக்கெட் வந்து நான் எடுத்துருக்கேங்க அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் இப்போ மூணு டீஸ்பூன் ஒரு டீஸ்பூன் அளவு வரும் இந்த சன்ரைஸ் வந்து நீங்கள் எந்த காபி பவுடர் எடுத்தாலும் எடுத்துக்கலாம் இப்போ இந்த மூணு பவுடரையும் நான் இதில் வந்து கொட்டிக்க போகிறேன் அளவு வந்து தனியாக நீங்கள் காபி பவுட்ரு கையில் வச்சுருக்கீங்க அப்படின்னா மூணு ஸ்பூன் அளவுக்கு வந்து இதில் சேர்த்துக்கோங்க அப்படி இல்லை அப்படின்னா அந்த ரெண்டு ரூபா காபி பவுட்ரை வாங்கி கட் பண்ணி நீங்கள் சேர்த்துக்கோங்க இது வந்து நம்ம அளவு கரெக்டாக இருக்கும் அதனால் நான் ரெண்டு ரூபா காஃபி பவுடரு போடுறேன் இதை விட நீங்கள் ப்ரூ காபி பவுட்ரு தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை கூட சேர்த்துக்கலாம் இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் எந்த பவுட்ரு வேணாலும் சேர்த்துக்கலாம் மூணு டீஸ்பூன் வந்து காபி பவுடர் நம்ம சேர்த்தாச்சு இப்போ இந்த காபி பவுடரை நல்லா வந்து கலந்து விடுங்க இது நல்லா திக்காகி கொதிக்கட்டும் ஆல்ரெடி நம்ம டீ பவுட்ரு வந்து நம்ம வறுத்து எடுத்துருக்குறோம் இந்த டீ பவுட்ரு கருவேப்பில கருஞ்சீரகமும் நம்ம சேர்த்து வறுத்து வச்சுக்கிறோம் இல்லையா அதை வந்து நம்ம பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாங்க அது வரைக்கும் இது வந்து நம் நல்லா கொதிக்கட்டும் இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற அந்த பொருளை இதில் சேர்த்துக்கலாம் இப்போது இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம் நல்லா நைஸ் பவுடரை வந்து அரைச்சிடலாம் இப்போது நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு நல்லா நைஸ் பவுடராகிடுச்சு பாருங்கள் இதை நீங்கள் சளிக்கணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் இல்லை ஏன்னா கருஞ்சீரகம் டீ பவுடர் நல்லாவே வறுத்துட்டாலே நைஸ் பவுடராக கிடச்சிரும் அதுக்கப்புறம் கறிவேப்பில் நீங்கள் சொல்லவே தேவையில்லை வறுபட்டுச்சு அப்படின்னா நல்ல பொடியாகிடும் அதனால் வந்து நீங்கள் இதை திரும்ப சளிச்சு எடுக்கணும் அப்படிங்கிற பிரச்சனையெல்லாம் கிடையாது இந்த பொடியை வந்து நீங்கள் இன்சண்டாக ஒரு பாட்டலை ஸ்டோர் பண்ணி கூட நீங்கள் வச்சுக்கலாம் தேவைப்படுறப்ப டக்குன்னு நீங்கள் எடுத்து ஹேர் டேக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் இதை வந்து நான் ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து இதை நீங்கள் அப்படியே தேங்கெண்ணில் கலந்து வச்சு ஆயிலை வந்து ப்ரிப்பேர் பண்ணால் ஒரு ஒரு வாரத்தில் நிறைய முடியெல்லாம் உங்களுக்கு சூப்பராக ரிசல்ட்டு கொடுக்குன்னு சொல்லியிருந்தேன் இன்னொரு மெத்தேடு இன்சண்டாக தேங்கெண்ணெய்யை பயன்படுத்தி நீங்கள் ரெடி பண்ணுறப்போ இன்சென்ட்டாக நீங்கள் எங்கே வேணாலும் அப்ளை பண்ணிவிட்டு போயிட்டு வந்து நீங்கள் சீர்காத்தூள் போட்டு குளிச்சுக்கலாம் அது ஒரு மெத்தேடு சொல்லியிருந்தோம் இன்றைக்கி இந்த மெத்தேட் வந்து அலசுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குனுக்கா என்ன போட்டால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு தான் இந்த வீடியோ இப்போ இது எப்படி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் காபி பவுடர் நல்லா திக்காயிடுச்சு பார்த்திங்களா நல்லா ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுனோம் நல்லா திக்காயிடுச்சு இந்தளவுக்கு கொஞ்சம் திக்க ஆனதுக்கப்புறம் இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா இந்த பவுடரை நம்ம இதில் சேர்த்திடலாம் சேர்த்து இது நல்லா கலந்து விட்டிங்கன்னா நல்லா ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு வரும் ரொம்பவுமே கருவேப்பிலையை நீங்கள் இந்த மெத்தடில் வந்து பயன்படுத்துகிறப்போ முடியும் நல்ல கலராகும் முடி வளர்ச்சி நல்லா கொடுக்கும் உங்களுக்கு ஹேர் டை வந்து நிறைய பொருள் வந்து சேர்க்கவே வேண்டாம்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த இதை வந்து ஆட் பண்ணிக்கலாம் இப்போது சிம்மில் வைங்க லைட்டாக சிம்மில் வச்சுட்டு இப்போ ஒரே ஒரு பவுட்ரு நம்ம ஆட் பண்ண போகிறோம் அந்த பவுட்ரை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இறக்குற கண்டிஷனில் தான் நம்ம வந்து ரெடி பண்ணணும் அதனால தான் இதை கொஞ்சம் கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை சேர்த்துக்கலாம் இப்போது இப் கடுக்காய் பவுடர் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்மளுக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும் இந்த கடுக்காய் பவுடரை ஒரு டீஸ்பூன் சேர்த்திங்கன்னா போதும் ஒன்றுக்கு கூட நீங்கள் கம்மியாக சேர்த்துக்கலாம் நான் வந்து இப்போ பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன் கடுக்காய் வந்து அதிகமாக சேர்த்தக்கூடாது அதனால் இந்த ஹேர் டே அளவுக்கு நான் முக்கால் டீஸ்பூன் வந்து கடுக்காய் பவுடரு சேர்த்துருக்கேன் இந்த கடுக்காய் பவுடர் நீங்கள் சேர்த்து தலையில் அப்ளை பண்ணுறப்போ முடியலை இருக்கிற இடம் தெரியாமல் போகுங்க அந்த அளவுக்கு ரிசல்ட் தரக்கூடிய ஒரு டே தான் இது இங்கே பாருங்கள் நல்லா பேஸ்ட் ஆயிடுச்சா இப்போது ஆஃப் பண்ணிடணும் ஏன்னா இது நீங்கள் ஃபைனலாக தான் நீங்கள் இதை ஆட் பண்ணணும் ஆட் பண்ணுறப்ப நல்லா திக்கானதை இங்கே பாருங்கள் இந்த அளவுக்கு கெட்டியாயிரும் கரெக்டாக இருக்கும் நம்ம அப்ளை பண்ணுறக்கும்

எல்லா தான் நம்ம வந்து இருக்கும் பொண்ணு இருக்கு இல்லையா அதனால நம்ம வந்து எல்லா பக்கமும் சேர்த்து நீங்க அப்ளை பண்ற மாதிரி பாத்துக்கோங்க இன்னொரு அதிகமாக பொருட்களை கொஞ்சம் அதிகமா சேர்க்கணும் சேர்ப்பும் அப்படி பண்ணலாம் ஆனால் இதில் வந்து நான் இன்னும் ஒரு முக்கியமான ஒரு முதலில் சேர்த்துக்கிறேன் தேங்கண்ணிக்க நீங்கள் சேர்த்துக்கலாம் அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து விளக்கெண்ணெய் இருக்கு இல்லையா நிறையா பேர் விளக்கெண்ணுக்கு எடுத்தால் புத்துக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இதில் தேங்கெண்ணெய் பழந்துக்கணும் அப்படி இல்லை அப்படின்னா ஒரு ரெண்டு செத்து தேங்கெண்ணெய் வந்து இந்த சாரி வெளக்கெண்ணை வந்து கேஸ்ட்ரலாயில் விளக்கண்ணு சொல்லுவோம் அதை வந்து ஒரு ரெண்டு சொப்பு மட்டும் இதில் சேர்த்துக்கணும் சேர்த்துட்டு நல்லா மிக்சிங் பண்ணிவிட்டு தலையில் நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா விளக்கெண்ணை வந்து நம்ம அப்ளை பண்ணுறது தலை வந்து நல்லா துளிச்சி முடியலை நல்லா பிடிச்சி வேர்க்கலுக்கு போகிறப்போ ரொம்ப நாள் கலர் வந்து நம்மளுக்கு நல்லாவே இருக்கும் விளக்கெண்ணெய் சேர்த்தாமே நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படி அப்ளை பண்ணுறப்போ நார்மலாக நீங்கள் சீவு காப்பு சாம்பு எதுவுமே போட முடியல இது போடுறப்ப நார்மலாக ஹெர்பர் ஷாம்பு சீவு காப்புமே நீங்கள் ரெண்டு மணி நேரம் தலையை நல்லா ஊற வச்சுட்டு நீங்கள் தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து போடுறப்பதான் கலர் வந்து உங்களுக்கு நல்லா நிக்கும் இது இன்ஸ்டண்டாவும் நீங்க பண்ணி முடிக்கலாம் நீங்க ஏதாவது டக்குனு போறீங்க அப்படின்னா எடுத்து நீங்க அப்ளை பண்ணிட்டு கொஞ்சம் காய வச்சு கூட நீங்க தலை குளிக்கலாம் அந்த அளவுக்கு ஒரு அதே மாதிரி இது கூட நீங்கள் பூண்டு தோல் வெங்காயத்தோல் அந்த மாதிரியே இது கூடவே சேர்த்து இப்போ இந்த கருவேப்பிலையை சேர்த்த மாதிரி வெங்காயத்தோழும் பூண்டுப்போழும் சேர்த்து இதை பண்ணினாலும் நல்ல இன்சண்டாக உங்களுக்கு கருப்பா மாறும் அந்த வீட்டிலையும் போட்டுட்டேன் இதுலயே நீங்க அந்த பவுடரை அரைச்சி வச்சு இதில் கலந்துக்கோங்க கலந்துட்டு நீங்க அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா பொருள் தொல்லை பேன் தொல்லை அதெல்லாம் வந்து இந்த பூண்டு பொழுது வெங்காயப்பூக்கும் கண்டிப்பாக வராது ட்ரை பண்ணி பாருங்க இப்போ வாங்க தலைவாங்க இந்த வெள்ளை முடி இருக்கிற இடத்துல நீங்கள் டச் மட்டும் பண்ணிங்கன்னா போதும் ஃபுல்லாக தேய்க்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை பாருங்கள் அந்த அந்த வேர்கால்கள் இருந்துச்சு அதை மட்டும் நான் டச்சப் பண்ணி விடுறேன் அப்பவே அந்த உடனே வந்து கருப்பாயிரும் இல்லை எப்படி இருக்குன்ட்டு செம்மையாக கலர் வந்து பிடிச்சிக்கும் இது நல்லா நீங்கள் காய விட்டுட்டு எப்பவும் போல் நீங்கள் பாருங்கள் தலை சீவிக்கலாம் ஒரு பத்து நிமிஷம் விட்டீங்க அப்படின்னா நல்லா காஞ்சிரும் அதுக்கப்புறம் நீங்கள் தலை சீவிட்டு போயிட்டு வந்து கூட நீங்கள் வந்து டைம் இருக்கிற குளிச்சுக்கலாம் இது நல்லா வந்து உங்களுக்கு பிசு பிசுப்பு ரொம்பலாம் தெரியாது உங்களுக்கு வந்து தேங்கினங்கிறதுனால நார்மலாக நீங்கள் தேய்க்கிற மாதிரி தான் இருக்கும் இந்த மாதிரி முன்னாடியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா இங்கே பாருங்கள் சும்மா மறைச்சி விட்டுக்கலாம் ப்ரெஷ் இருந்துச்சுன்னா ப்ரெஷ் எடுத்துக்கோங்க நான் உங்களுக்கு கையில் காமிக்கிறேன் ப்ரெஷ்ஷு இருந்துச்சுன்னா முடியில் மட்டும் படுற மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க டை வந்து போட்ட மாதிரியே தெரியாது அந்த அளவுக்கு வந்து நல்லா கருப்பாக இருக்கும் போட்டு இந்த மாதிரி நல்லா கொண்ட போட்டுருங்க இல்ல நீங்க வெளியில போற மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா காய விட்டு சீவிட்டு போய்க்கோங்க குளிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ரெண்டு மணி நேரம் நீங்க இந்த மாதிரி நல்லா போட்டுட்டு ஊற வச்சிருங்க ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நார்மல் சீக்காத்தூள் கார்த்திகா மீரா அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா அந்த மாதிரி கார்த்திகா பவுட்ரு அந்த மாதிரி தண்ணியில் நல்லா கலக்கி அதுக்கப்புறம் தலையில் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருங்க அதுக்கப்புறம் உங்கள் முடிவு பாருங்க ஃபஸ்ட்டு டைமே நல்ல மாற்றமாக கிடைக்கும் இந்த ஹேர்டே வந்து பேனு ஈறு எந்த தொந்தரவு இருந்தாலும் உங்களுக்கு வந்து அந்த பூண்டுக்கும் வெங்காயத்தோளுக்கும் அந்த எல்லாமே வந்து செத்து மேலே வந்து முதங்கிட்டு வந்துடும் இதை ரெண்டு மூணு டைம் போடுறப்ப பேனே சுத்தமாக உங்களுக்கு இருக்காது ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள் நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாமா பாய்